One two three four five six.
சபா, அடிக்கிற வெயிலுக்கு உள்ளே எங்கே இருக்க முடியுது? வெளியில இருந்து இப்படி கைத்து கட்டியில் உட்காந்தாதான் நிம்மதியாக தூக்கமே வருது. நைட்டெல்லாம் புரண்டு புரண்டு தூங்கவே இல்லை. விடிஞ்சாவாச்சும் நல்லா இருக்கும்னு பார்த்தா அதுவும் இல்லை. எப்படி வேர்த்து ஊத்துது. அடிக்கிற வெயிலுக்கு சூரியனுக்கு நம்ம மேலே கருணையே இல்லாமல் போயிட்டு இருக்கு. இம்புட்டு வெயில் அடிச்சா மக்கள்லாம் எப்படி பூமியில வாழ்றதுன்னு தெரியல. இந்த ரெண்டு மாசத்தை எப்படி கடக்க போறோமோ? ஆண்டவா, நீ தான் காப்பாற்றணும்.
ம் என்னதான் அங்கே எங்கே அலைஞ்சு திரிஞ்சாலும் நம்ம ஊருக்கு வந்து ஒரு டம்ளர் காப்பி போட்டு குடிச்சது நிம்மதியாக இருக்கு. இன்னும் ஒருத்தர் எந்திரிக்கல. அத்தையும் திவ்யா பிள்ளையும் தான் எந்திரிச்சிருக்காங்க. சரி, முதல்ல இவங்க ரெண்டு பேரும் கொடுப்போம். கொடுத்துட்டு வந்து நம்ம ஒரு டம்ளர் காப்பியை குடிச்சாதான் நமக்கு திருப்தியாக இருக்கும். எத்த என்ன அத்தை, காஃபி குடிங்க.
ஆ. ம், காஃபியா?
ஆமாம் அத்தை, உங்களுக்கு பிடிச்ச ஃபில்டர் காஃபி தான் போட்டு வச்சிருக்கேன், குடிங்க.
ம் ம் அடிக்கிற வெயிலுக்கு சுட சுட காஃபி குடிச்சா என்ன ஆகுறது? எனக்கு காஃபியெல்லாம் வேணாம். போய் மோராத்தி எடுத்துட்டு வா.
அடிக்கிற வெயிலுக்கு கிச்சன்ல நம்ம காஃபி போட்டிருக்கோம், நமக்கு மட்டும் வெயில் அடிக்காமையா இருக்கு. இதை குடிக்கிறதுக்கு என்ன கிழவி மோர் ஈருங்குது.
என்ன மல்லிகா, தானா பேசிட்டு கிடக்க?
இல்லத்த, மோரில் உப்பு போடலாமா இல்லை ஜீனியும் சேர்த்து போட்டு லெசி மாதிரி பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு கிடக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உப்பு மட்டும் போட்டு எடுத்துட்டு வா. போ போ.
ம் சரி சார்.
இவன் சொல்றதுக்கும் இவன் மூஞ்சுக்கும் ஒன்றும் சம்மந்தம் இல்லையே. என்னமோ நம்மள தான் திட்டியிருக்கா. கேட்டோன்னே சமாளிச்சுட்டு போறான். பேசிக்குவோம்.
ஒன் அடி ஏம்மா, அடி எப்போதும் போல இல்லாமல் இன்னைக்கு நேரமே எழும்பிட்டேன். அதிசயம் தான். ஊருக்கு வேற போயிட்டு வந்திருக்கோம், நல்லா அடிச்சு போட்ட மாதிரி தூங்குவோன்னு பார்த்தா இப்படி நேரமே வந்து உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சுட்டு கிடக்க. அம்மா, ஸ்கூல் இருந்தால் தூக்கம் தூக்கமாக வருதுமா. இன்னைக்கு இல்லை பார்த்தீங்களா, இனிமேல் லீவு தானே. அதான் காலையில் வெள்ளனையும் விழிப்பு வந்துருச்சு. அதான் எந்திரிச்சிட்டு நம்ம பயிற்சி செய்வோம்னு முடிவு பண்ணேன். நான் அடுத்து ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ள நல்லா ஒல்லியாக சிம்ரான் மாதிரி ஆகிட்டு தான் போவேன். ம் ம் என்னமோ பண்ணு. இந்தா முதல்ல காப்பி குடி. ம் காப்பியா? ஆமாடி, உனக்கு பிடிக்குமே நல்லா பூஸ்ட் பால் போட்டு ஆற்றி எடுத்துட்டு வந்திருக்கேன். பூஸ்ட் பூஸ்ட் குடி. எம்மா, நானே டயட்ல இருக்கேம்மா, என்ன போய் பூஸ்ட் குடி கீஸ்ட் குடிங்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் வேணாம். எனக்கு க்ரீன் டீ போட்டு எடுத்துட்டு வாங்க. க்ரீன் டீயா? அதெல்லாம் நம்ம வீட்டில் ஏதடி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதை குடிக்கிறேன்னா குடி.
சரி, அப்படியே எந்திரிச்சு நடந்துட்டு வருவோம். ரொம்ப நேரம் உட்காந்து இருந்தால் காலை தான் பிடிக்குது.
அம்மா, க்ரீன் டீனா புதுசாக ஒன்றும் இல்லைம்மா. நாலு புதினா நாலு கொத்தமல்லி எடுத்து போட்டு நல்லா நாட்டு சக்கரை போட்டு குடிச்சீங்கன்னா அதான் க்ரீன் டீ. அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் என்னத்தை குடிக்கிறேனோ அதை வாயை மூடிட்டு குடிக்கணும் சொல்லிட்டேன். உன் இஷ்டத்துக்குலாம் கேட்கணும்னு நினச்சேன் அம்பிட்டு தான். இந்த வீட்டில் எல்லாருக்கும் என்னை பார்த்தா எப்படி தெரியுது? அங்கே என்னமோ அந்த கிழவி மோர் தான் வேணுங்குது, நீ என்னமோ க்ரீன் டீ வேணுங்கிற. ஆளாள் நின்று சமையல் செஞ்சு பார்த்தா தெரியும். கிச்சனில் நிற்க முடிய மாட்டேங்குது.
ஐயோ, நம்ம மருமகன் நம்மளை தான் கிளி கிளி கிழிக்கிறா.
எல்லாம் வீட்டில் பெருசு சரியா இருந்தா தானே சிறுசு சரியா இருக்கும். எல்லாம் வீட்டில் இருக்கிறதுங்களை சொல்லணும்.
ஐயோ, நம்ம மருமகன் நம்மளை தான் ஜாடமாடையா திட்டுறா. நம்ம அப்படியே கெத்தா நகர்ந்துருவோம். இந்த திட்டெல்லாம் நமக்கு விழுக வேண்டியதாச்சே. பாவம் அந்த பிள்ளைக்கு விழுகுது.
மரியாதையில குடி. நாளைக்கு போட்டு தரேன் கிரீன் டீ எல்லோ டீ எல்லாம் குடி. அத்தை இல்லைங்க அத்தை, நீங்க எங்க போறீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, அப்படியே வாக்கிங் போகலான்னு.
இருங்க அத்தை, மோர் கேட்டீங்கல்ல, குடிச்சிட்டு போங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ இந்த காப்பி எனக்கு கொடு.
இருங்க, நான் மோர் அடிச்சு தரேன்.
இல்லை இல்லைம்மா, இருக்கட்டும். ம் ம், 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 ம். இந்தாம்மா, நான் வாக்கிங் போயிட்டு வரேன்.
அத்தை காலையிலக்கு என்ன சமைக்கட்டும்?
நீ என்ன வேணாலும் சமை மருமகளே, உன் இஷ்டம். நீ என்ன சமைச்சாலும் அத்தை வாயை மட்டும் சாப்பிடுவேன். சரி, நான் வரேன்.
கிழவி இப்போ எப்படி சத்தமே இல்லாமல் காப்பியை குடிச்சிட்டு போறேன்? போனால் அதை கொண்டு வா இதை கொண்டு வான்னு உயிர் எடுக்க வேண்டியது. நாலு கத்து கத்துனாதான் வேலை நடக்குது. ம் இல்லை நம்மளே ஏச்சு போடுறாங்க ஏச்சு. இந்த திட்டு என் பிள்ளைக்கு கொடுத்தது இல்லை, இந்த கிழவி கொடுத்தது. நீ பின்னாடி வந்து பார்த்துட்டு தானே நான் கத்தவே ஆரம்பித்தேன். இனிமே அதை கூட இதை கூடன்னு கேட்கணும். அப்புறம் இருக்கு சமையல் அறையில வந்து நின்று சமைச்சு பார்த்தா தெரியும் கஷ்டம் கஷ்டம். சும்மா உட்காந்துக்கிட்டு அதை கொண்டு வா இதை கொண்டு வான்னுக்கிட்டு. எம்மா என்னடி நீ என்ன குடிக்கலையா? காப்பி அப்படியே இருக்கு, குடிக்க. ம் குடி. ம் இந்த வீட்டில் ஒரு உடற்பயிற்சி பண்ணி உடம்ப ஸ்லிம்மாக வச்சுக்க முடியுதா? நீ எப்போ பாரு காப்பி டீன்னுக்கிட்டு. நம்ம குடும்பம் எப்போதான் அப்டேட் ஆக போதோ தெரியல. சிச்சு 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 சிச்சு.